கடிகாரத்தை பார்க்கிறோம், கடிகாரம் டிக் டிக் என்ன சொல்லுது? அடியானே உனக்கு கொடுத்த ஒரு செகண்ட் முடிஞ்சு, ஒரு நிமிடம் முடிஞ்சு, ஒரு மணித்தியால முடிஞ்சு, ஒரு நாள் முடிஞ்சு, ஒரு வாரம் முடிஞ்சு, ஒரு மாதம் முடிஞ்சு, ஒரு வருஷம் முடிஞ்சு, என்ன முடிஞ்சு? அடியானே நீ ஒரு நிமிடம் கபர்கிட்ட நெருங்கிட்டா. அல்லாஹ் குறுகிய காலத்தை தந்திக்கிறான். இதுக்கு ஆகிரத்தை சம்பாதிக்க. அத்துனியா மஸ்ராத்துலில் ஆஹிரா, இந்த துனியா ஆகிரத்தை சம்பாதிக்கக்கூடிய விளைநிலம் என்று சொன்னாங்க. இதுல எதை சம்பாதிக்கிறோமோ அதான் நாளைக்கு மறுமையில கண்டுகொள்வோம். இந்த கொடுக்கப்பட்ட வாழ்க்கையில சம்பாதிக்கணும், துனியாவையும் சம்பாதிக்கணும், ஆகிரத்தையும் சம்பாதிக்கணும். எதை நாம் உலகத்துல செய்யறோமோ அதைத்தான் நாளைக்கு மறுமையில பார்ப்போம். ஆக அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தை படைத்து அதுல ஏராளமான கோடிக்கணக்கான வஸ்துகளை அல்லாஹ் படைத்திருக்கிறான். அவன் படைத்ததிலிருந்து அவன் விரும்பினதை அவன் தெரிவு செய்கிறான். ஒன்றை விட ஒன்றை சிறந்ததாக மேன்மைக்குரியதாக அவன் தெரிவு செய்கிறான். ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்லும் பொழுது யஹ்லுகு மா யஷாஉ வ யக்தார் மா கான லஹுமுல் கியரா. அவன் நாடியதை படைக்கிறான், உருவாக்குறான், உண்டாக்குறான். அதிலிருந்து அவன் நாடியதை தெரிவு செய்கிறான். அவனுக்கு மாத்திரம்தான் அவன் படைத்த படைப்புகள்ல ஒன்றை விட ஒன்று எது சிறந்தது என்கிறத தெரிவு செய்கிறது அவனுக்கு மாத்திரம்தான் சொந்தம். மா கான லஹுமுல் கியரா, வேற யாருக்கும் முடியாது இதை விட இது சிறந்தது என்று சொல்வதற்கு. படைத்த ரப்புல் ஆலமீன் அவனே சொல்லுகிறான், சிலதை படைச்சிட்டு இதை விட இது சிறந்தது. அந்த அடிப்படையில் ரப்புல் ஆலமீன் பூமியை படைச்சான். பூமியில சிறந்த இடமாக கஅபத்துல்லாஹ் இருக்கக்கூடிய இடத்தை அல்லாஹ் தெரிவு செய்தான். தண்ணீரை படைத்தான். தண்ணீர்ல மா ஜம்ஜம் லிமா ஷுரிபல, ஜம்ஜம் நீரை அனைத்து நீர்களையும் சிறந்த நீராக அல்லாஹ் தெரிவு செய்தான். நபிமார்கள் ரசூல்மார்கள் அல்லாஹ் உலகத்துக்கு அனுப்பினான். அவர்கள சிறந்தவராக தலைவராக சய்யிதுல் முர்சலீனாக ஹஜ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தெரிவு செய்தான். மலாய்க்காமார்களை படைத்தான். மலாய்க்காமார்கள் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தெரிவு செய்தான். உம்மத்துகளை அல்லாஹ் உலகத்துக்கு அனுப்பினான். அந்த உம்மத்துகள்ல சிறந்த உம்மத்தாக ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தை அல்லாஹ் தெரிவு செய்தான். குந்தும் கைர உம்மத் உஹ்ரஜத் லின்னாஸ், வெளியாக்கப்பட்ட உம்மத்துகளில் நீங்க தான் சிறந்தவர்கள் என்று ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்கிறான். அல்லாஹ் சுவர்க்கத்தை படைத்தான். சுவர்க்கத்தை படைத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அனைத்து சுவர்க்கங்களிலையும் சிறந்த சுவர்க்கமாக அல்லாஹ் தெரிவு செய்தான். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க சுவர்க்கத்தை கேட்கிறதாக இருந்தா அல்லாஹ் இடத்துல ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேளுங்க, அதுதான் உயர்ந்த சுவர்க்கம் என்று சொன்னாங்க. அந்த அடிப்படையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாதங்களை படைத்தான். அந்த மாதங்கள்ல 4 மாதத்தை தலை சிறந்த மாதமாக, சிறப்புக்குரிய கண்ணியத்துக்குரிய மாதமாக அவன் தெரிவு செய்தான். இதை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது, இன்ன இத்தத ஷுஹூர் இன்தல்லாஹி 12 ஷஹ்ரன் ஃபீ கிதாபில்லாஹ் யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த் மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும் ஸாலிக தீனுல் கய்யிம் ஃபலா தஸ்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸகும். வானம் பூமி படைக்கப்பட்ட நாட்களிலிருந்து மாதங்கள் 12, அந்த 12 மாதங்கள்ல 4 மாதங்கள் அதை சங்கைக்குரிய மாதமாக அல்லாஹ் தெரிவு செய்திருக்கிறான். அது எம்மை விட்டு கடந்து சென்ற 2 மாதங்கள் துல் கஅதா துல் ஹிஜ்ஜாவுடைய மாதம், நாம் இன்று அடைந்திருக்கக்கூடிய இந்த முஹர்ரத்துடைய மாதம், இதே போல இடையில வரக்கூடிய ரஜப் மாதம். இந்த 4 மாதங்களையும் ஏனைய மாதங்களை விட அல்லாஹ் சிறப்பானதாக, சிறப்புக்குரியதாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அந்த அடிப்படையில் சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஒரு வருடம் முடிகிறதும் சிறந்த மாதத்தை கொண்டு, துல் ஹிஜ்ஜாவுடைய மாதத்தை கொண்டு ஒரு வருடம் ஆரம்பிக்கிறதும் சிறந்த மாதமாகிய முஹர்ரம் மாதத்தை கொண்டு ஆரம்பிக்கப்படுது. இந்த மாதத்தை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதனுடைய பெயரை சொல்லும் பொழுது ஷஹருல்லாஹில் முஹர்ரம், முஹர்ரம் மாதம் இது அல்லாஹ்வுக்குரிய மாதம் என்பதாக சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய பெயரை இணைத்து சொன்னார்கள், ஷஹருல்லாஹ், அல்லாஹ்வுடைய மாதம் முஹர்ரம் மாதம் என்று சொன்னார்கள். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதற்கு ஏராளமான சிறப்புகளும் ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்குது. முஸ்லிம் ஷரீஃப்ல வரக்கூடிய ரிவாயத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஃதலு சியாம் பாத ரமலான், ரமலானுக்கு பின்னாலே நோக்கப்படக்கூடிய நோன்புகள்ல ஆக சிறந்த நோன்பு முஹர்ரம் மாதத்திலே நோக்கப்படக்கூடிய நோன்புன்னு சொன்னார்கள். முஹர்ரம் மாதத்திலே நோக்கப்படக்கூடிய நோன்பு தான் ரமலானுக்கு பின்னாலே சிறந்த நோன்பு சொல்லிட்டு சொன்னார்கள். வ அஃதலு ஸலா பாதல் ஃபரீலா, ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னாலே சிறந்த தொழுகை ஸலாத்துல் லைல், தஹஜ்ஜத்துடைய தொழுகை என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் ஹிஜ்ரி 1447 நாம் அடைந்திருக்கிறோம். 46 முடிச்சிட்டு 47 நாம் அடைந்திருக்கிறோம். சகோதரர்களே, இந்த புது வருடம் எமக்கு என்னதை உணர்த்துது? புது வருடம் எங்களுக்கு என்ன சொல்லி தருகிறது? என்னத்தை உணர்த்துது சகோதரர்களே? இது கொண்டாடப்படக்கூடிய ஒன்றல்ல, இது சந்தோஷப்படக்கூடிய ஒன்றல்ல, மாறாக இது கவலைப்படக்கூடிய ஒன்று. அல்லாஹ் எங்களுக்கு தந்த வாழ்க்கையில ஒரு வருடம் முடிஞ்சது. நானும் நீங்கள் இருந்து சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த முடிஞ்ச வருடத்தை நான் எப்படி கழிச்சேன்? அல்லாஹ்க்கு பொருத்தமான முறையில கழிச்சேனா, இல்லாவிட்டால் அல்லாஹ்க்கு மாறு செய்து அல்லாஹ்வுடைய கோபத்தை சம்பாதித்த நிலைமையில் அந்த வருடம் கழிந்து பெய்த்துதான். அது பெய்த்தது நம்மளை விட்டு, இதுக்கு பின்னால வராது. 46.
இதுக்கு பின்னால வராது. சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ஒரு குறுகிய காலத்தை தந்திருக்கிறான். இந்த காலம் எங்களை விட்டு முடிஞ்சு கொண்டு போகுதோ, அவசரமாக சென்று கொண்டிருக்குது. இது கயாமத்தினாலுடைய அடையாளம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தகூமு ஸாஅ ஹத்தா யதகாரப ஸமான் அஸ்-சனத்து கஷ்-ஷஹ்ர் வஷ்-ஷஹ்ரு கல்-உஸ்பூ வல்-உஸ்பூ கல்-யௌம் வல்-யௌமு கஸ்-ஸாஅ வஸ்-ஸாஅ கஜ்ருமத்தின் நார். கியாமத்துடைய நாள் ஏற்படாது எது வரைக்கும் என்று சொன்னா, நாட்கள் வேகமாக செல்லும், நாள் வேகமாக முடியும். எவ்வளவு வேகமாக ஒரு நாள் முடியும் என்றா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு வருடம் ஒரு மாதத்துடைய வேகத்துல போயிடும். ஒரு வருடம் ஒரு மாதத்துடைய வேகத்துல போயிடும். ஒரு மாதம் ஒரு வாரத்துடைய வேகத்துல, ஒரு வாரம் ஒரு நாளுடைய வேகத்துல, ஒரு நாள் ஒரு மணுத்தியாலத்துடைய வேகத்துல, ஒரு மணுத்தியாலம் கஜுருமத்தினார் விறகு கட்டை நெருப்பு பத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த தணலாக இருக்கக்கூடிய விறகு கட்டி ஆட்டினா அந்த விறகு கட்டையில இருந்து அந்த நெருப்பு பொறிகள் மேலே சென்று அணைவதற்கு எவ்வளவு நேரம் பிடிக்குமோ அதுக்குள்ளால ஒரு மணித்தியாலம் முடிஞ்சிடும். அந்த நாள் வராம கயாமத்துடைய நாள் வராது என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நாளுக்கு சமீபித்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றாலும் மிகையாகாது. காலம் வேகமாக சென்று கொண்டிருக்குது. இது எதை உணர்த்துது? எதை உணர்த்துது எங்களுக்கு? அடியானே, நீ ஒரு வருடம் கபருக்கிட்ட நெருங்கிட்டா. அலா தரவுன இலல் லைலி வன்னஹார் யுப்லியானி குல்லல் ஜதீத் வயுகர்ரிபானி குல்லல் பஈத் வயஅதியானி பிகுல்லி மவ்ஊத். அலா தரவு, நீங்க பார்க்கலையா? இல்ல லைலி வன்னஹார், இரவை பகலை பார்க்கலையா? என்ன செய்தி இந்த இரவும் பகலும்? டேல செய்றீங்க, நைட்ல வாரேங்கிறோம், காலையிலேங்கிறோம், மாலையிலேங்கிறோம். இந்த காலையும் மாலையும் என்ன செய்து? யுப்லியானி குல்ல ஜதீத், ஒவ்வொரு புதிதாக இருக்கக்கூடியதையும் பழசாக்கி கொண்டிருக்கு. நியூ மாடலுங்கிறோம், புதுசா வந்தங்கிறோம். இரவும் பகலும் பெய்து பெய்து கொஞ்ச நாள்ல சொல்றோம் இது பழைய மாடல் அப்படிங்கிறோம். யுப்லியானி குல்ல ஜதீத் வயுகர்ரிபானி குல்லல் பஈத், தூரத்தில் இருக்கக்கூடியதை சமீபமாக்குது. தூரத்தில் இருக்கக்கூடிய சொல்ற வார மாசம் அடுத்த மாசம் சொன்னது அவசரமா கிட்ட கொண்டு வந்து சேர்க்குது. எது? இந்த இரவும் பகலும் மாறி மாறி வாரத்தினால. வயத்தியானி பிகுல்லி மவ்ஊத், வாக்களிக்கப்பட்ட அந்த மௌத்த, அந்த கபரை, அந்த ஹஷ்ர, அந்த சிராத்த, அந்த மீசானே, இந்த இரவும் பகலும் மாறி மாறி வந்து அதை எங்களுக்கு நெருங்கி கொண்டிருக்குது. சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எங்களை மௌத்து நெருங்கிட்டேங்கிறது தான் இந்த வருஷம் முடிகிறது எங்களுக்கு உணர்த்துது. சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதைத்தான் உணர்த்துது. இதைத்தான் நாம் உணர வேண்டும், இதைத்தான் நான் விளங்கணும். கபர்கிட்ட நெருங்கிட்டோம். கடிகாரத்தை பார்க்கிறோம், கடிகாரம் டிக் டிக்ங்கிறது என்ன சொல்லுது? அடியானே, உனக்கு கொடுத்த ஒரு செகண்ட் முடிஞ்சு, ஒரு நிமிடம் முடிஞ்சு, ஒரு மணித்தியால முடிஞ்சு, ஒரு நாள் முடிஞ்சு, ஒரு வாரம் முடிஞ்சு, ஒரு மாதம் முடிஞ்சு, ஒரு வருஷம் முடிஞ்சு, என்ன முடிஞ்சு? அடியானே, நீ ஒரு நிமிடம் கபர்கிட்ட நெருங்கிட்டா.
ஒரு மணித்தியாரம் நெருங்கிட்டா, ஒரு நாள் நெருங்கிட்டா, ஒரு வாரம் நெருங்கிட்டா, ஒரு மாதம் நெருங்கிட்டா, ஒரு வருஷம் உனக்கு கொடுக்கப்பட்டதுல முடிஞ்சுது, கபர்கிட்ட நெருங்கிட்டா. சகோதரர்கள், அல்லாஹ்வுடைய நல்லடியா, நான் மௌத்துக்கு தயாரா? நான் மௌத்துக்கு தயாரா? நாம் இதுக்கு தயார் செஞ்சிட்டோமா? சகோதரர்களே, பிசினஸ் டெவலப் பண்ணணும், அதை செய்யணும், இதை செய்யணும், ஐடியா பண்றோம், திட்டம் தீட்டுறோம், பலரோட முயற்சி செய்யறோம், பேசுறோம், கதைக்கிறோம். தவறென்று சொல்லல. நானும் நீங்கள் ஆகிறதுக்கு ரெடியா, மௌத்துக்கு ரெடியா? இதுக்காக என்ன செய்யறோம்? எங்களோட வாழ்க்கை எப்படி கழியுது? நாளுக்கு நாள் நல்ல அமல்கள்ல முன்னேறி கொண்டு போகுதா? இல்ல இருந்ததை விட மோசமாயிட்டு போறோமா? இல்ல இருந்த மாதிரியே இருக்கிறோமா? அல்லாஹ் குறுகிய காலத்தை தந்திக்கிறான், இதுக்கு ஆகிரத்தை சம்பாதிக்க. அத்துனியா மஸ்ராத்துலில் ஆஹிரா, இந்த துனியா ஆகிரத்தை சம்பாதிக்கக்கூடிய விளைநிலம் என்று சொன்னாங்க. இதுல எதை சம்பாதிக்கிறோமோ அதான் நாளைக்கு மறுமையில கண்டுகொள்வோம். இந்த கொடுக்கப்பட்ட வாழ்க்கையில சம்பாதிக்கணும், துனியாவையும் சம்பாதிக்கணும், ஆகிரத்தையும் சம்பாதிக்கணும். எதை நாம் உலகத்துல செய்யறோமோ அதைத்தான் நாளைக்கு மறுமையில பார்ப்போம். وَأَنْ لَيْسَ لِلْإِنسَانِ إِلَّا مَا سَعَى وَأَنَّ سَعْيَهُ سَوْفَ يُرَى ثُمَّ يُجْزَاهُ الْجَزَاءَ الْأَوْفَى. وَأَنْ لَيْسَ لِلْإِنسَانِ, மனிதனுக்கு கிடையாது, இல்லா மா சஆ, எதுல முயற்சித்தானோ எதை செஞ்சானோ அதுதான் கிடைக்கும். وَأَنَّ سَعْيَهُ سَوْفَ يُرَى, எதுல எங்கட வாழ்க்கை கழியுதோ, எதுல நாங்க முயற்சி செய்யறோமோ அதை வெகு சீக்கிரம் நாங்க பார்க்க இருக்கிறோம். நல்ல முறையில அல்லாஹ்க்கு பொருத்தமான முறையில எங்கட வாழ்க்கை கழியுதுண்டா அதுல பிரதிபலனையும் ஆகிரத்துல கண்டுகொள்வோம் வெகு சீக்கிரம். இல்ல அல்லாஹ்க்கு மாற்றமான முறையில அல்லாஹ்வுடைய கட்டளையில உதாசீனம் செய்து நபியில சுன்னாக்களை கொலை செஞ்சு இந்த முறையில எங்கட வாழ்க்கை கழியுதா, இதையும் நாங்க கண்டுகொள்வோம். சும்மா யுஜ்ஸாஹுல் ஜஸா அல் அவ்ஃபா, இதுக்குரிய முழுமையான கூலி அல்லாஹ் ஆகிரத்துல தருவான். அதனால சகோதரர்களே, நாங்க சின்ன சின்ன அமல்களை செஞ்சுட்டு திருப்தியோடு இருக்கிறோம், நிம்மதியா இருக்கிறோம். நான் ஹஜ்ஜி செஞ்சுட்டேன், நான் உம்ரா செஞ்சுக்கிறேன், நான் அந்த இந்த காரியங்கள் செஞ்சுக்கிறேன், நான் தொழுகிறேன்னு சொல்லி எங்களை திருப்திப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும் சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அமலை செஞ்சுட்டு திருப்தி காணில சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ் செய்யறோம், இன்னும் எங்களை முன்னேற்றணும். சஹாபா ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன் யாரு? சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட ஏராளமான சஹாபாக்கள் இருந்தாங்க. அஷரத்துல் முபஷரா, இந்த சஹாபாக்கள் கடைசி நேரம் எப்படி பயந்தாங்க? ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு யாரு? லேசான சஹாபியா? அல்லாஹு அக்பர். உமர் ரலியல்லாஹு பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? லவ் கான பாதி நபியுன் லகான உமர், எனக்கு பின்னால் ஒரு நபி ஒன்று வாரதாக இருந்தா அது உமராக இருக்கும் என்று சொன்னாங்க ரலியல்லாஹு அன்ஹு வரல்லாஹ். அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு தொழுகையில வச்சு கத்தியால குத்தப்பட்டு பாலை குடிச்சா ரத்தமும் பாலும் சேர்ந்து வெளியில வருகுது. இந்த நிலைமையில அவர்கள் தங்களுடைய முகத்தை நிலத்துல வச்சு கொண்டிருக்கிறாங்க, மண்ணில பட்டு கொண்டிருக்குது. மகன் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு வாப்பாட தலையெடுத்து மடியில வைக்கிறாங்க. இதை அகற்றி கொண்டு திரும்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, வயலுல்ல கேயா உமர், வயலுல்ல கேயா உமர், இல்லம் தக்ஃபிர் லக ரப்பு. உமரே, உன்ட ரப்பு மன்னிக்கேலேண்டா உனக்கு நாசம் தான். உன்ட ரப்பு உன்னை மன்னிக்கேனா உனக்கு நாசம். யாரு? சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? உமர் ரலியல்லாஹு ஒரு பாதையில போனா ஷைத்தான் இன்னொரு பாதையில போவான் பயந்து. அந்த அளவு ஈமான்தாரி. இந்த உமர் ரலியல்லாஹு கடைசி நேரம் பயப்படுறாங்க. கேட்கப்படுது, ஏன் இப்படி சொல்றீங்க, ஏன் இந்த வார்த்தையை சொல்றீங்க? உங்களை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல தடவை சொர்க்கவாதின்னு சொல்லிக்கிறாங்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எரிக்க சொல்ல நான் இருந்தேன், இப்ப என் நிலைமை என்னையோ தெரியா, இப்ப என் நிலைமை என்னோ தெரியா. பயந்தாங்க உமர் ரலியல்லாஹு. அலி ரலியல்லாஹு அன்ஹு யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு, அலியே நாளை கியாமத்துடைய நாளையில என்னுடைய வீட்டுக்கு முன்னால் நான் சொர்க்கத்துல உங்களோட வீடு இருக்கும்னு சொன்னாங்க. அலியை பார்த்து அல்லாஹ்வுடைய ஞாபகம் வரும் சஹாபாக்கள் சொல்றாங்க. அந்த அளவு தக்வாதாரி. நபியுடைய ஈரக்கொலை ஹஸ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கணவன் சையதா ஷபாபி அஹ்லி ஜன்னா ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தந்தை. கடைசி நேரம் சொல்றாங்க, சக்கராத்துல சொல்றாங்க, ஹாஹின் ஹா ஹாஹின் ஹா மின் கில்லத்தி ஸாத் வ புஅது ஸஃபர் வ வஹ்ஷத்து தரீக். எனக்கு ஏற்பட்ட கை சேதமே, எனக்கு ஏற்பட்ட கை சேதமே, மின் கில்லத்தி ஸாத், என்னட்ட ரொம்ப குறைவான கட்டு சாதனம் தான் இருக்குது, என்ற ரொம்ப குறைவான கட்டு சாதனம் தான் இருக்குது. வ புஅது ஸஃபர், நான் செய்ய வேண்டிய பிரயாணம் ரொம்ப தொலை தூரம், நீண்ட டிராவல் பண்ணணும், கட்டு சாதனம் குறைவாகி. என்ன கட்டு சாதனம்? அமல்கள் போதாது, பெரிய தூரம் பயணம் செய்ய வேண்டிய. வஹ்ஷத்து தரீக், பாதையும் ரொம்ப வெறிச்சியானது, யாரும் அதுக்கு முன்னாலே அந்த பாதையில டிராவல் பண்ணல. எதை சொல்றாங்க? மௌத்த சொல்றாங்க. போனவங்க யாரும் திரும்பி வந்து சொல்லவும் இல்லை. சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சொல்லப்பட்டது ஏன் இப்படி சொல்றீங்க, ஏன் பயப்படுறீங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை சொர்க்கவாதின்னு சொல்லிக்கிறாங்களே, அந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அப்ப நான் அப்படி இருந்தேன், இப்ப என் நிலைமை என்னையோ தெரியா, இப்ப என்ன நிலைமை என்னையோ தெரியா. பயந்தாங்க கடைசி நேரத்தை. நாங்க நிம்மதியா இருக்கிறோம், சின்ன சின்ன அமல்களை செஞ்சுட்டு நாங்க பெரிய எண்ணங்கள் வச்சு கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் எங்களோட அமல்களை கபூல் செய்யணும். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதைத்தான் இந்த புது வருஷம் எங்களுக்கு உணர்த்தது. மௌத்து நெருங்கிட்டது, நீ தயாரா? இதே நிலைமையில மலக்குல் மௌத்து வந்து வாங்க போமுன்னு கூப்பிட்டா நீங்க நான் ரெடியா?
வாங்க போமன்னு கூப்பிட்டா ரெடியா? ஒரு காலமும் கேட்க மாட்டாங்க வாரியான்னு சொல்லி, ஒரு காலம் வாரியான்னு கேட்க மாட்டாங்க. சில ரிவாயத்திலே நபிமார்கள்ட்ட கேட்டாங்க, சில ரிவாயத்தில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட மாத்திரம் தான் கேட்டாங்க. கடைசி நாள் ரபியுல் அவ்வல் பிறை 12 துஹாவுடைய நேரம் மலக்குல் மௌத் வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க வர்றீங்களா, உங்களை கூட்டிட்டு போகவா, இல்லாட்டி நீங்க இருக்க போறீங்களா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மேல சாஞ்சி கொண்டிருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் கொஞ்சம் இருந்துட்டு போங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறதை தெரிவு செஞ்சாங்க. இல்ல நான் போறதை முடிவு செஞ்சேன், கூட்டிட்டு போங்க. தயாராக இருந்தாங்க, ரெடியாக இருந்தாங்க. எந்த அளவுக்கு தயாராக இருந்தாங்க? மௌத்தாகிறதுக்கு 5 நாளைக்கு முன்னாலே சொன்னாங்க, நான் இது உடன்படிக்கை செய்யணும். சரியான காய்ச்சல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ரொம்ப அகோரம் காய்ச்சல். சொன்னாங்க, பல கிணறுகள்ல இருந்து எனக்கு தண்ணீரை கொண்டு வந்து ஊத்துங்கன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது தண்ணீர் ஊத்தப்பட்ட ஹத்தா ஹஸ்புக் போதும் என்று சொல்லு வரை ஊத்துனாங்க. அதுக்கு பின்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரியான தலைவலி, தலையில ஒரு பட்டி எருக்கி கட்டி கொண்டு வந்தாங்க. மிம்பர்ல ஏறினாங்க. ஹமிதல்லாஹு வ அஸ்னா அலை, அல்லாஹ் புகழ்ந்தாங்க, அல்லாஹ் துதிச்சாங்க. பல விஷயங்கள் சொன்னாங்க. லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா இத்தகது குபூர் அன்பியா மசாஜிதா, இந்த யஹூதி நசாராக்களுக்கு நாசம் உண்டாவதாக, அழிவு உண்டாவதாக, அவர்கள் அவர்களுடைய நபிமார்களுடைய கபர்களை வணக்க ஸ்தலங்களாக எடுத்துக்கொண்டார்கள். லா தத்தஹிது கப்ரி வசனன் யுஅபத், ஏண்ட கபரை வணங்கப்படக்கூடிய வணக்க ஸ்தலமாக யாரும் எடுக்காதீங்க. பல விஷயங்கள் சொல்லிட்டு சொன்னாங்க, நான் யாருக்காவது தர வேண்டி இருந்தா இந்த ஃபத்ல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டு வாங்கிக்கோங்க, ஃபத்ல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டு எடுத்துக்கோங்க. சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியாரே, நான் யாருக்காவது அடித்து ஏசி மானபங்கப்படுத்தி இருந்தா இதோ முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடம்பு இந்தாக்கி வந்து அடிங்க, என்ன மானபங்கப்படுத்துங்க, பழி தீர்த்துக்கோங்க. சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்ல ரஹ்மத்துல் ஆலமீன், எந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுவர்க்கம் போகாம ஏனைய நபிமார்கள் சுவர்க்கம் போறது ஹராமோ? ஹர்ரம் தலல் அன்பியா ஹத்தா துஹலஹா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுவர்க்கம் போகாம ஏனைய நபிமார்கள் சுவர்க்கம் போறது ஹராம். மிஃப்தாஹுல் ஜன்னத் ஃபீ யதி, சுவர்க்கத்துடைய கீ ஏண்ட கையிலன்னு சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லிவால் ஹம்து யௌமுல் கியாமத் ஃபீ யதி ஆதம் வ மன் சிவா, நாளை கியாமத்துடைய நாளை லிவால் ஹம்து கொடி ஏண்ட கரத்தில் இருக்கும், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் அனைவர்களும் எனது கொடியின் கீழ் இருப்பார்னு சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி நேரம் வந்து மன்னிப்பு கேட்கிறாங்க. அநியாயம் ஒண்ணும் செய்யல யாருக்கும். ஹதீஸ்ல சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யாருக்காவது கொடுக்க வேண்டி இருந்தா ஃபல்யதஹல்லல் மின்ஹல் யௌம், இன்றைக்கே உயிரோடு இருக்க சொல்லி இதை மன்னிப்பு கேட்டுருங்க, கொடுக்க வேண்டியதை கொடுத்துருங்க, மானபங்கப்படுத்தினா மன்னிப்பு கேட்டுருங்க. எதுக்கு முன்னால? உங்களோட தீனார் திருகம், உங்களோட சொத்து செல்வம், உங்களோட பவர் ஒன்றும் வேலை செய்யாத அந்த நாளை சந்திக்க முன்னால இருக்கக்கூடிய காலத்துல யாருக்காவது அநியாயம் செஞ்சிருந்தா மன்னிப்பு கேளுங்க, மன்னிப்பு கொடுங்க, கொடுக்க வேண்டியதா கொடுத்துருங்க. இங்கே ஹலால் தேடிக்கோங்க, அங்க போய் தொத்தருக்கும் ஹலால் கேட்க இயலாது. அங்க நன்மையை பறிக்கிற நாள்.
அங்க நன்மையை பறிக்கிற நாள். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் ஆகிரத்தின் பக்கம் நெருங்கிட்டோம், மௌத்தின் பக்கம் நெருங்கிட்டோம், கபரின் பக்கம் நெருங்கிட்டோம் என்கிறது தான் சகோதரர்களே அல்லாஹ்வுடைய நல்லடியார் புது வருஷம் எங்களுக்கு உணர்த்துது. இன்னும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுதும் இந்த மாதங்களை பத்தி சொல்லும் பொழுதும் ஃபலா தஸ்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸகும், எப்பயுமே யாரும் அநியாயம் பாவத்தில் ஈடுபடக்கூடாது, எப்பயும் பாவம் செய்யறது கூடாது, ஹராம், தடை செய்யப்பட்டீங்க. விசேஷமாக இந்த 4 மாதங்கள்லயும் ரப்புல் ஆலமீன் சொன்னா பாவத்தில் ஈடுபட்டுறாங்க, அநியாயத்தில் ஈடுபட்டுறாங்க, உங்களுக்கு நீங்களே அநியாயம் செஞ்சு கொள்ளாங்க. அநியாயங்கள் ஆகப்பெரிய அநியாயம் என்ன ஷிர்க லதுல்முன் அதீம், ஆகப்பெரிய அநியாயம் ஷிர்க்குல ஈடுபடுறது, அல்லாஹ்க்கு இணை வைக்கிறது, ஷிர்க்குடைய காரியங்களை ஈடுபடுறது. சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார் ஷிர்க் எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அல்லாஹ்வுக்கு பதிலாக இன்னொருத்தர் அந்த இடத்துல கொண்டு வந்து வைக்கிறது. மன் ஸல்லா யுராஇ ஃபகத் அஷ்ரக், யார் மத்தவன் பார்க்கணும்னு தொழுறான் அவன் ஷிர்க்கு வச்சிட்டான். யார் மத்தவன் பார்க்கணும்னு சதக்கா கொடுக்கறான் ஷிர்க்கு வச்சிட்டான். யார் மத்தவன் பார்க்கணும் நோம்பு பிடிக்கிறான் ஷிர்க்கு வச்சிட்டான். எல்லா விதமான ஷிர்க்குல இருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாங்க செய்யற பாவங்கள், நாங்க அல்லாஹ்வுக்கு மாறு செய்யற, நாங்க எங்களுக்கு செய்யற அநியாயம், ஏனைய காலங்கள்ல செஞ்சா எப்படி தண்டனையோ அதோட பன்மடங்கு இந்த காலத்துல செஞ்சா பாவத்து. என்ன விசேஷமா ரப்பு சொல்றா, ஃபலா தஸ்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸகும், இந்த காலத்துல நீங்க யாரும் உங்களுக்கு அநியாயம் செஞ்சு கொள்ளாதீங்க, பாவத்துல ஈடுபடாதீங்க. மத்தவனுக்கு செய்யற அநியாயமும் நாம் நமக்கு செய்யற அநியாயம். அநியாயம் என்ற தலைப்புல தனி ஒரு ஹுத்துபா செஞ்சிருக்கிறோம். இங்க நாங்க செய்யற பாவமும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யறது நாங்க எங்களுக்கு செய்யற அநியாயம் தான். இத சூரா அன்கபூத்துல அல்லாஹ் தெளிவுபடுத்துறான். ஃபகுல்லன் அகதுனா பிதம்பி ஃபமின்ஹும் மன் அகதத்ஹு ஸைஹா வமின்ஹும் மன் அர்சல்னா அலைஹி ஹாசிபா. நாம் முன்னால் வாழ்ந்தவர்களே அவருடைய பாவத்தின் காரணமாக பிடித்தோம். எப்படி பிடித்தோம்? அவர்களுக்கு காத்து அனுப்பினோம். எப்படியாப்பட்ட காத்து? குளிரோடு சேர்ந்த காத்து, குளிர் காற்று. அது எவ்வளவு வேகமாக அடிச்சண்டா இவர்களை வானவரை தூக்கி தலகுப்பனை பிரட்டி நிலத்தில் அடித்து கழுத்து முள்ள முறிச்சு சாகடிச்சான். இன்னும் சிலரை சத்தத்தை அனுப்பி ஒரு மலக்க சொல்லி ஒரு சத்தம் போட வச்சு காது குருத்த வெடிக்க வச்சு அல்லாஹ் மரணிக்க வச்சான். இன்னொருத்துல சொல்லுவேன், இல்லா சைஹதா வாஹிதா, அவர்களுக்கு வந்ததெல்லாம் ஒரே ஒரு சத்தம். இன்னும் சிலரை ஒமின்ஹும் மன் ஹஸஃபனா பிஹில் அர்ள், அவர்கள் சிலர் நாம் பூமிக்கு சுழி வாங்கினோம். காரூன் அவங்களோட கூட்டத்தினர்.
வமின்ஹும் மன் அக்ரக்னா, அவர்கள் சிலர் நாம் மூழ்கடித்தோம், ஃபிரௌன் அவருடைய கூட்டத்தினர்களை. இதெல்லாம் சொல்லிட்டு அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றான்? வமா வலம்னாஹும், நாங்க அவங்களுக்கு அநியாயம் செய்யல. வலாக்கின் கானு அன்ஃபுஸஹும் யஸ்லிமூன், அவர்கள் தாங்களே தங்களுக்கு அநியாயம் செய்து கொண்டார்கள். தண்டனைக்கு தகுதி படைத்தவர்களாக தங்களை மாற்றிக் கொண்டார்கள். செய்யற பாவம் நாங்க எங்களுக்கு செய்யற அநியாயம். அல்லாஹ் சொல்றான், நாங்க அநியாயம் செய்யல, அவர்களே தாங்களே தங்களுக்கு அநியாயம் செஞ்சு கொண்டாங்க. அதனால சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எப்பயும் பாவத்தில் ஈடுபடக்கூடாது, அநியாயத்தில் ஈடுபடக்கூடாது. விசேஷமாக இந்த 4 மாதங்கள்ல நாங்க பாவத்தில் ஈடுபடுவோம்டா, ஏனைய காலங்கள்ல பாவம் செஞ்சா என்ன தண்டனையோ அதோட பன்மடங்காக இருக்கும் என்கிறத தான் இந்த ஆயத்தங்களை தெளிவுபடுத்தும். இதே போல சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய விசேஷமான நாள் தான் ஆஷூராவுடைய தினம். வார ஞாயிற்றுக்கிழமை அது வரும் இன்ஷா அல்லாஹ். அந்த நோன்பை பத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹ்தசிபு அலல்லாஹ் யுகஃபிர ஸனத்தல்லதி கப்ல. புகாரியுடைய திர்மிதியுடைய ரிவாயத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கதாதா ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்கிறார்கள், நான் அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைக்கிறேன், அந்த நாள்ல நோக்கப்படக்கூடிய நோன்பு முன்னால் சென்ற வருடத்துடைய பாவம் மன்னிக்கப்பட்ட. அல்லாஹ் எவ்வளவு இரக்கம் பாருங்க, அல்லாஹ் எவ்வளவு இரக்கம். 20 நாளைக்கு முன்னாலே, 20-21 நாளைக்கு முன்னாலே நாம் துல் ஹிஜ்ஜாவுடைய 9வது நாள் அரஃபாவுடைய நாள் நோன்பு பிடிச்சோம். அதிகமானவங்க பிடிச்சோம். அதுல சிறப்பு என்ன? 2 வருடத்துடைய பாவம், சனத்தல்லதி கபல வசனத்தல்லதி பாதா, சென்ற வருடம் வர இருக்கிற வருடம். இதுல யாரு நோன்பு பிடிப்பாங்களோ சென்ற வருடத்துடைய பாவம் எல்லாம் மன்னிக்கப்படும். சகோதரர்களே, இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி இந்த ஹதீஸுக்கு விளக்கம் எழுதும் பொழுதும் பாவங்கள் மன்னிக்கப்படும், சிறு பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். எது தௌபாவின் மூலமாக மன்னிக்கப்படுமோ அதுக்கு தௌபா செய்யணும். எந்த முறையில தௌபா செஞ்சா மன்னிக்கப்படுமோ அந்த முறையில தௌபா செய்யணும். நோன்பு பிடிச்சிட்டு மத்தவனுக்கு அநியாயம் செஞ்சுட்டு பொல்ல போட்டு போட்டு அவனை மானபங்கப்படுத்திட்டு நோன்பு பிடிச்சி மன்னிக்கப்பட்டு இருக்கேலா, அது அவங்கள்ட்ட போய் தான் மன்னிப்பு கேட்கும். ஹுக்கூக்குல்லாஹ்ல ஏதாவது தவறு செஞ்சிருந்தா இந்த நோம்பி மூலமாக மன்னிக்கப்படும். அடியார்கள்ட்ட போய் கேட்க வேண்டிய மன்னிப்பு அவர்கள்ட்ட கொடுத்து தான் மன்னிப்பு கேட்க வேண்டாம், கொடுத்து தான் மன்னிப்பு கேட்கணும் என்கிறத இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி எழுதியிருக்கிறாங்க. என்ன சொல்ல வேண்டாம் சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த நாள் எந்த நாள், எதுக்காக அந்த நோன்பு? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் புகாரி ஷரீஃப்ல வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாக்கு வந்த பொழுதோ அங்கே யகூதிகளை பார்க்கறாங்க, அவங்க நோன்பு பிடிச்சிருக்கிறாங்க. கேட்டாங்க, எதுக்காக நீங்க நோன்பு பிடிச்சிருக்கிறீங்க? சொன்னாங்க, மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் பனி இஸ்ராயீல்களையும் அல்லாஹ் பாதுகாத்த நாள் தான் இந்த நாள், ஆஷூராவுடைய நாள். அதனால நாங்க அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தி பிடிக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பிடிச்ச சஹாபாக்களையும் பிடிக்க சொன்னார்கள். இது புகாரில வரக்கூடிய ரிவாயத்.
வேற ரிவாயத்துகள்ல வந்தீங்க, இந்த நோன்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால இருக்கும் பொழுதும் பிடித்து வந்தார்கள். ஜாஹிலியத்து காலத்திலேயும் அந்த ஜாஹிலியத்து மக்களும் இந்த நாளை கண்ணியப்படுத்தி வந்தார்கள். இந்த நோன்பு ஆஷூராவுடைய நோன்பு ரமலானுடைய நோன்பு விதியாக்கப்படுறதுக்கு முன்னால கட்டாயமாக இருந்த நோன்பு. ரமலானுடைய நோன்பு விதியாக்கப்பட்டதுக்கு பின்னால் இது சுன்னத்தாக மாறியது. இந்த நோன்பு பிடிச்ச சஹாபாக்கள் இன்னும் ஒரு ரிவாயத்துல வருது முஸ்லிம் ஷரீஃப்ல, சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், யஹூதிகளும் பிடிக்கிறாங்களே நாங்களும் பிடிக்கிறோமே, இது என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லவ் பகீது இல் காபில் அஸூமன்ன தாசியா, அடுத்த வருடம் நான் இருந்தா 9ஐயும் சேர்த்து பிடிப்பேன்டாங்க. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபி கேட்டதுக்கு பின்னாலே அடுத்த வருஷம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கல வஃபாத் ஆகிட்டான். எதுக்காக சொன்னாங்க? யஹூதி நசாராக்களுக்கு மாறு செய்யுங்க, அமல்கள்ல கூட இபாதத்துல கூட ஒத்து போயிடக்கூடாது, ஒத்து போயிடக்கூடாது. சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு ஹாலிஃபுல் யஹூத வன் நஸாரா, யஹூதி நசாராக்களுக்கு மாறு செய்யுங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்கட வாழ்க்கை எப்படி இருக்குது? யாரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம்? யார மாதிரி ஆகணும்னு விரும்புறோம்? பிள்ளைகளை யார மாதிரி வளர்க்கணும்னு ஆசைப்படுறோம்? உள்ளத்துல கையை வச்சா உள்ள எங்களோட பேசும். அங்க அடிக்க சொல்ல மாத்திரம் பதுவா செய்யறோம், இதங்க சொல்ல பதுவா செய்யறோம். 100க்கு 100 அவர்களை தான் ஃபாலோ பண்றோம், அவர்களை தான் பின்பற்றி இருக்கிறோம். மன் தஷப்பா பிகௌமி ஃபஹுவ மின், யார் யாருக்கு ஒப்பாகுவார்களோ கியாமத்துடைய நாளை நாளைக்கு அவர்களோட இருப்பாங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் பாதுகாக்கும். அதனால சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மாறு செய்யறதுக்காக ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, 9ஐயும் 10ஐயும் நான் வார வருஷம் இந்த 9ஐயும் சேர்த்து பிடிப்பேன். நான் ஆஷுராவுடைய நாளுங்கிற 10வது பிறையில முஹர்ரம் 10வது பிறை அன்று நோன்பாக இருக்கிறது. அதனால சுன்னத் மாறு செய்யறதுக்காக 9ஐயும் 10ஐயும் பிடிங்க. வார சனியும் வரக்கூடிய சனிக்கிழமையும், நாளைக்கு இல்ல வாரக்கிழமை, அதாவது சனியும் ஞாயிறும் நோன்பாக இருக்கிறது. இது மேலான ஒரு சுன்னத்தாக இருக்குது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் சொல்கிறாங்க, உம்முல யாருக்கு 9 பிடிக்க கிடைக்கலையோ ஹதீஸ் ஆதாரமாக வச்சு நீங்க 10ம் 11ம் பிடிங்க. ஏன்னா மாறு செய்ய சொன்னாங்க, ஒருத்தருக்கு 9 பிடிக்க கிடைக்கல, 10 தான் மெயின் நாள், ஆஷுராவுடைய நாள், அந்த சிறப்பு சொல்லப்பட்ட நாள் 10வது நாள். ஆனா இந்த மாதம் அதிகமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு பிடிச்சதா ரிவாயத்துல வந்திருக்குது. அதனால 9ஐயும் 10ஐயும் பிடிக்கிறது, முடியலையா 10ஐயும் 11ஐயும் பிடிக்கிறது. இன்னும் எழுதுகிறார்கள், பேணுதல் வரவேற்கத்தக்கது 9ஐயும் 10ஐயும் 11ஐயும் பிடிக்கிறது. ஆனா ஒரு ஆளால எல்லாம் பிடிக்க முடியாத, ஒரு நோன்பு தான் பிடிக்க இயலும் என்று இருந்தா 10 மாத்திரம் பிடிக்கலாம்.
ஆனா சனிக்கிழமை மாத்திரம் நோன்பு பிடிக்கிறது தடை செய்யப்பட்டீங்க. ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் நோன்பு பிடிக்கிறதுக்கும் தடை வந்திருக்குது. இதே மாதிரி வெள்ளிக்கிழமை மாத்திரம் சுன்னத்தா நோன்புகள் ஏனைய காலங்கள்ல ஹதீஸ்ல சொல்லப்பட்ட நாள் அந்த நாளாக இருந்தா அதை பிடிக்கலாம். இந்த சனி ஞாயிறு வாரதுனால சனி ஞாயிறும் பிடிக்கிறது இல்ல, ஞாயிறும் திங்களும் பிடிக்கிறது இல்ல, சனி ஞாயிறு திங்கள் மூணையும் சேர்த்து பிடிக்கிறது மிக பேணுதல் என்பதாக சொல்கிறார்கள். மூணையும் சேர்த்து பிடிக்கலாம். சரி, ஒரு நாள் பிடிக்க முடியாது, ஒன்றுதான் பிடிக்கலாம், எனக்கு மூணு பிடிக்கணும் ஒண்ணும் பிடிக்க மாட்டேன் அப்படியான நிலைமை இருந்தா அவரு ஒன்றை மாத்திரம் பிடிக்கிறதுக்கும் அனுமதி இருக்குது. அதாவது ஆஷுராவுடைய தினத்துல. அதனால இதை கேட்டுட்டு யாரும் ஒன்றை மாத்திரம் பிடிக்கலாம் தானே என்று இருந்துராம மாறு செய்ய சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொன்னாங்கன்னா அடுத்த வருஷம் இருந்தா ஒன்பதையும் சேர்த்து பிடிப்பேன்னு சொன்னாங்க. அதனால ஒன்பதையும் பிற ஒன்பதுலையும் பிற பத்திலையும் அந்த சுன்னத்தான நோன்பை பிடித்து அந்த நன்மையை அடைந்து கொள்வோம். சென்ற வருடத்திலே பாவங்கள் மன்னிக்கப்படும். அந்த நாள்ல தான் அல்லாஹ் ஃபிர்அவுனுடைய அந்த கெடுதியிலிருந்து அந்த அநியாயத்திலிருந்து அன ரப்புக்கும் அலான்னு சொன்னேன் அந்த ஃபிர்அவுனை பிடிச்ச நாள் தான் அந்த ஆஷுராவுடைய நாள். அதுக்காக தான் அந்த நோன்பு. அந்த நோன்புக்கும் ஆஷுராவுடைய நோன்புக்கும் கர்பலாக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. சில பேர் தவறாக விளங்குற அந்த நாளுக்காக தான் அந்த நோன்பு, அவ்வாறு கிடையாது. மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் அதிலிருந்து பாதுகாத்துக்காக ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அவர்களை விட நாங்க ரொம்ப தகுதியானவர்கள் அந்த நோன்பு பிடிப்பதற்கண்டி. ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல அமல்கள் செஞ்சு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய ஆகிரத்துக்கு தயாராகக்கூடிய அப்படியாப்பட்ட நல்லவர்களோட கூட்டத்தில் அல்லாஹ் என்னையும் எனது குடும்பத்தையும் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக.